AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விஸ்வாச வருடம் ஆடி மாதம் பன்னெண்டாம் தேதி முதல் ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதல் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ராசிக்குள்ள அமர இருக்கிறார். இந்த செவ்வாய் ராசிக்குள்ள அமரப்போவதனால கன்னிராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ செவ்வாய் பாருங்க, இரத்த காரகன். நமது உடம்புல ஓடக்கூடிய இரத்தத்திற்கு காரகன் செவ்வாய். அப்போ ஒருவர் ஜாதகத்தில் செவ்வாய் பலம் பெற்றிருந்தாலே நல்ல இரத்த ஓட்டம் இருக்கும், நல்ல சுறுசுறுப்பு இருக்கும். பாருங்க, எந்த காரியத்திலும் இறங்கி வெற்றி பெறுவதற்கு செவ்வாய் ஜாதகத்தில் பலமாக இருக்கணும். அதாவது தைரிய வீரியத்திற்கு காரகன் பாருங்க செவ்வாய். அதே போல் நாட்டை பாதுகாக்கக்கூடிய பணிகளில் ஒருவர் சிறந்து விளங்கணும் அப்படின்னா செவ்வாய் லக்னத்தோடையோ லக்னாதிபதியோடையோ சம்மந்தப்பட்டிருக்கணும். அதே போல் விளையாட்டுக்கு காரகன் பாருங்க செவ்வாய், கரண்டுக்கு காரகன் செவ்வாய், பூமி காரகன் செவ்வாய். இந்த ரியல் எஸ்டேட் துறையிலெல்லாம் ஒருவர் அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னா செவ்வாய் லக்னத்தோடையோ லக்னாதிபதியோடையோ சம்மந்தம் பண்ணுங்க. அப்போ செவ்வாய் எந்த விதத்திலாவது லக்னத்தோட லக்னாதிபதியோட சம்மந்தப்பட்டிருந்தால் பாருங்க, அவர்கள் வாழ்க்கையில் அதிகார பதவி, ஆணையிடக்கூடிய பதவி இதெல்லாம் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஒருவர் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறார், ரொம்ப பஞ்சுவாலிட்டியாக இருக்கிறார்னா அவர் ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தொடர்பு லக்னத்துக்கோ அவருடைய லக்னாதிபதிக்கோ இருக்குன்னு தான் அர்த்தம். சரி, இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் ராசிக்குள்ளே அமரப்போறார். கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ சனி பகவான் பாருங்க ஏழாம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு தற்போது கண்டகசனி காலம். அதே போல குரு பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துல ராகு, பன்னெண்டுல கேது இருக்கிறாங்க. சரி, இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன செய்யும்? ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் ஒரு சில விஷயத்துல கவனமா இருக்கணும். ஏன் அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதி கேது நோக்கி போறார். மூன்றாம் இடங்கிறது தைரியஸ்தானம். மனசுல கொஞ்சம் தைரியம் குறையிற மாதிரி தெரியுங்க ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கணவன் மனைவிக்குள்ள அந்த அந்யோன்யம்ங்கிறது கொஞ்சம் பாதிக்கப்படும். அதே போல் வேலையாட்களை வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு வேலையாட்களால் பிரச்சனை வரும் ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வரையும். அதே போல் ஏதாவது புதுசாக முயற்சி பண்ண போறீங்க அப்படின்னா ஜூலை இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்வது நல்லதுங்க கன்னிராசிக்காரர்கள். அதே போல் தகவல் தொழில்நுட்பம், இந்த கமிஷன் துறை, இதில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வரையும். அதே போல் திடீர் வழக்குகள் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வரையும். ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக போகணுங்க. அதே போல் பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணுங்க ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் கன்னிராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது.
மொத்தத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். தூக்கம் சம்பந்தமான பிரச்சனை வரும். அதே போல் வயிறு சார்ந்த பிரச்சனை வரும். கால்களில் ஏதாவது அடிபடக்கூடிய சூழ்நிலாம் கொடுக்கும். அதே போல் ஏதாவது பாருங்கள் வழக்குகள் இருந்தால் அது இழுத்துக்கிட்டே போகிற மாதிரி தெரியும். ஆனால் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் செவ்வாய் வந்து ராசிக்குள்ளே அமரப்போகிறார். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் செவ்வாய் வந்து ராசிக்குள்ளே அமரப்போகிறார். ஏற்கனவே சனி பகவான் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். சனி பகவான் யோகாதிபதிங்க, உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி. செவ்வாய் வந்து எட்டாம் அதிபதி. ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேருவது சிறப்புங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டம், எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத யோகம். அப்போ திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம், ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் ஒரு சிலருக்கு பரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இதையெல்லாம் ஜூலை இருபத்தி எட்டு தேதிக்கு பிறகு கிடைக்க இருக்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. அப்போ ஒரு குருட்டு அதிர்ஷ்டங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்குங்க ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு ஒரு நாற்பத்தைந்து நாட்களில். இந்த செவ்வாய் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யும்போது ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். கோபப்படக்கூடாது, அவசரப்படக்கூடாது. முக்கியமாக செவ்வாய் சனி பார்த்துக்கிறாங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனம், வாகன விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க கன்னிராசிக்காரர்கள். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் ஒரு வண்டி வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னா மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. அப்போ செவ்வாய் ராசிக்குள்ளே வருவது உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்? குருட்டு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், எதிர்பாராத யோகத்தை கொடுக்கும். இதுக்கு முன்னால் ஆகாத காரியங்களை பாருங்க விரைவில் நீங்கள் முடிக்க முடியும். திடீர் அதிர்ஷ்டம்லாம் கொடுக்கும் உங்களுக்கு. வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும். புதுசாக ஆபரணங்கள் எடுக்க முடியும். அதே போல் ஒரு எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் வெற்றி உண்டு உங்களுக்கு. ஏன் அப்படின்னா மூன்றாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க. இது பாருங்க உங்களுக்கு நன்மை. அப்போ செவ்வாய் ராசிக்குள்ளே வந்த பிறகு ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது அவசரப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது, ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், அவ்வளோதானே தவிர மற்றபடி பாருங்க உங்களுக்கு குருட்டு அதிர்ஷ்டத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்க இருக்கிறார் செவ்வாய் பகவான் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு. அப்போ புதுசாக ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட அதிர்ஷ்டம் கொடுக்கும் செவ்வாய் வந்து ராசிக்குள்ளே வந்த பிறகு. கரண்ட் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் பாருங்க செவ்வாய் ராசிக்குள்ளே வந்த பிறகு அவர் எட்டாம் அதிபதிங்கிறதுனால எதிர்பாராத ஒரு மாற்றம், திடீர் முன்னேற்றம் இதெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சனி பகவான் ராசியை பார்த்துட்டே இருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் கண்டக சனி காலம். சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால பாருங்க கண்திஷ்டி நிறைய வரும் கன்னிராசிக்காரர்களுக்கு. நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் பண்ண போறீங்க, ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்க போறீங்கன்னா வெளியே ஆட்கள்கிட்ட யாருக்கும் சொல்லக்கூடாது. உங்கள் குடும்ப நபர்கிட்ட சொல்லலாம். வெளியாட்கிட்ட சொன்னீங்கன்னா அந்த காரியம் நடக்காது. ஏன் அப்படின்னா கண்டக சனி காலகட்டத்தில் பாருங்க உங்களுக்கு கண்திஷ்டி அதிகமாக ஏற்படும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையுமே உங்களுக்கு கண்டக சனி காலம். இந்த சனி ராசியை பார்க்கறதுனால பாருங்க நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். கொஞ்சம் கடின உழைப்பு தேவை. ஏன்னா சனியுடைய பார்வை ராசிக்கு விடுவதனால. சனி பகவான் ஒரு மந்த கிரகம், உடம்புல அசதி, சோம்பல் இதெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியும். கடுமையாக போராடுறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க.
அப்போ சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால கண்டக சனி காலகட்டத்தில் ஒரு வேலையில் இருக்கீங்க அப்படின்னா மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது. அதே போல் ராசியை சனி பார்க்கறதுனால யாரும் வேலை இல்லாமல் இருக்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா சனி தொழில்காரகன், அவர் ராசியை பார்க்கறதுனால வேலை இல்லாதவங்களுக்குலாம் வேலை கிடைச்சிரும். சனி பகவானுடைய பார்வை என்ன செய்யும்? அவர் வந்து யோகாதிபதி, அவருடைய பார்வை உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அப்போ வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் கட்டாயம் வேலை கிடைச்சிருங்க கன்னி ராசிக்காரர்களுக்கு சனியுடைய பார்வை ராசியை பார்க்கறது. அதே போல் ராசிக்கு நான்காம் இடத்தை வந்து சனி பார்த்துட்டு இருக்கிறதுனால தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கண்டிப்பாக தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா செவ்வாயும் நான்காம் இடத்தை பார்க்குறார், சனியும் நான்காம் இடத்தை பார்க்குறார், குருவும் நான்காம் இடத்தை பார்க்குறார். தாயாருக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஆனால் அதை சரி செய்ய முடியும் குரு பகவானுடைய பார்வை இருப்பதனால. அப்போ செவ்வாய் ராசிக்குள்ளே வந்த பிறகு எதிர்பாராத யோகம் கட்டாயம் உண்டு. அதே போல் கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் பத்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பழைய பாடல் என்ன சொல்லுது? ஈசனார் ஒரு பத்திலே தலோட்டிலே இறந்து உன்னதம். பத்து குரு வந்த போது சிவனை பிச்சை எடுத்தார். அப்போ உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் உத்தியோகத்தில் கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் வரையும் உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு இருப்பார். பத்தாம் இடத்துல குரு இருக்கிற வரையும் உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல விழிப்பு தேவை. அதே போல இந்த ராசியை சனி பார்க்கறதுல சனி வீட்டில் ராகு இருக்கிறார். நிறைய பேருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும், பொதுத்துறை நிறுவனங்களில் வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு அயல்நாட்டில் வேலை கிடைக்கும். சொந்த ஊரை விட்டு வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் நிறைய பேருக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கட்டாயம் உண்டுங்க. ஏன் அப்படின்னா சனி ராசியை பார்க்குறாரு. சனி வீட்டில் பிரம்மாண்ட ராகு இருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு வந்து சப்போர்ட்டாக இருக்கிறார். ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சிக்கு பிறகு பாருங்க, எதிர்பாராத யோகம், திடீர் யோகம், புது வேலை, வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே கிடைக்க இருக்கிறது. உங்களுக்கு பத்தாம் இடத்துல குரு இருந்தாலும் பயப்பட தேவையில்லை. ஒரு வேலை போனாலும் அடுத்த வேலை கட்டாயம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டே இருக்கிறார். சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு கட்டாயம் வேலை உண்டு. உத்தியோகத்தில் நல்ல ஒரு பேர் கிடைக்கும். ஆனால் உத்தியோகத்தில் வேலை சுமை இருக்கும், வேலையில் அலைச்சல் இருக்கும் சனி ராசியை பார்க்கறதுனால. ஆனால் போராடி ஜெயிக்க முடியும் கன்னி ராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா சனி வந்து உங்களுக்கு யோகாதிபதி, அவருடைய பார்வை உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ராசிக்குள்ளே வந்த பிறகு பாருங்க நல்ல மாற்றம் உண்டு. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரையும் தான் ஒரு சில கஷ்டங்கள் இருக்கும். ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பாருங்க திடீர் முன்னேற்றம், எதிர்பாராத யோகம் இதெல்லாம் கொடுக்கும். ஆனால் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு வாகன விஷயத்தில் விழிப்பு தேவை கன்னிராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை யூடியூப்லையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.